அன்புள்ளம் கொண்ட V Astro TV நேயர்களே வணக்கம். நான் உங்கள் அறிமுக ஜோதிடர் வெங்கடேஸ்வரன். இப்ப நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா குரு பெயர்ச்சியை பத்தி பார்க்கிறோம். அது என்ன குரு பெயர்ச்சி திடீர்னு புதுசா? குரு நாற்பத்தைந்து நாட்களுக்கு அதிசார பெயர்ச்சியாரு. இது எப்பயாவது வருடத்திற்கு மூன்று வருடத்திற்கு ஒரு வாட்டி நடக்கும். எப்பவுமே மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி அந்த பூமியோட சுழற்சிக்கும் குருவோட சுழற்சிக்கும் ஒரு வித்தியாசம் ஏற்படும். அந்த வித்தியாசம் ஏற்படும் போதுல குரு பகவான் அதிசாரம் வாங்கி முன்னாடி போவார். இது மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி எப்பவுமே நடக்கும். அந்த மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டி நடக்கும். இப்ப உதாரணத்துக்கு சொன்னா நம்ம லீப் இயர் பார்க்கிறோம்ல, பூமியை பொறுத்தவரையும் நாலு வருஷத்துக்கு ஒரு வாட்டி லீப் இயர். அது மாதிரி ஒவ்வொரு மூணு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் அந்த உபய ராசிகள்ல இருக்கும் போதுல மட்டும் குரு பகவான் அதிசார பெயர்ச்சி அடைவார். அதே மாதிரி திரும்பி வக்ரமாகி பின்னாடி அதே ராசிக்கு வந்துருவார், இயல்பு நிலைக்கு வருவார். அந்த இயல்பு நிலையானது எப்ப நடக்க போகுது? இப்ப அதிசாரம் ஆகிறாருனாவே அப்ப வக்ரமும் ஆகிறாருன்னு அர்த்தம். இந்த அதிசாரம் எப்ப நடக்குதுன்னா ஐப்பசி மாதம் ஒன்னாம் தேதி நடக்குது. அதே மாதிரி ஐப்பசி இருபத்தி ஐந்து வரையும் குரு பகவான் கடகத்தில் உச்சம் பெற்று அங்கே வக்ரம் இல்லாம நீட்டா இருக்காரு, உச்ச நிலையில நல்லா இருக்காரு. அதே மாதிரி குரு பகவான் இருபத்தஞ்சுக்கு அப்புறம் வக்ரம் ஆகுறாரு. வக்ரமாகி திரும்பவும் கார்த்தி இருபதுக்கு அப்புறம் மிதுன ராசிக்கே வர்றாரு. அதாவது ஃபர்ஸ்ட் முன்னாடி வந்துடுறாரு, அப்புறம் ரிவர்ஸ் கியர் போட்டு பின்னாடி வர்றாரு. வேற எதுவும் இல்லை. எப்பவுமே ஒரே ராசிகளுக்குள்ள இது வரும். ஆனா இப்பதான் ஒரு ராசி விட்டு இன்னொரு ராசி மாறுற அமைப்பு. அப்படி மாறும் போதுல எப்பவுமே வக்ர பெயர்ச்சிக்கு மட்டுமே வேதியா போடுறவங்க இந்த காலகட்டத்துல வக்ர பெயர்ச்சிக்கு தனியா போடுவாங்க, அதுக்கப்புறம் இதுக்கு தனியா போடுவாங்க. நம்ம எல்லாம் தனித்தனியாலாம் போடல, ஒரே வீடியோ ஃபுல் வீடியோவா போடுறோம். வக்ரத்துக்கும் இதே தான், அதே மாதிரி உச்சம் பெற்ற பலனுக்கும் இதே தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் ஒரே அடியா வக்ரமா ஒரே அடியா பேசிட போறோம். சரிங்களா? இப்ப இந்த குரு உச்சமாகி திரும்ப வக்ரம் பெற்று ராசிக்கு வரனால எந்தெந்த நிகழ்வு நடக்க போகுதுன்னா, ஆரம்பத்துல ஐப்பசி ஒன்னாம் தேதி நல்ல சுபிட்சமா இருக்கும். ஐப்பசி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு நாளுக்கு பொருளாதார ரீதியாகவும் வர்த்தக ரீதியாகவும் எல்லாத்துலயும் நல்லா இருக்கும். ஒரு டாப் கியர் போட்டு எல்லாத்தையுமே தூக்கி விடுற மாதிரி இருக்கும். இன்னும் சொல்ல போனா தங்கத்தோட இது பண்ற முதலீடு எல்லாமே நல்லா இருக்கும். மதிப்பு, மரியாதை, கௌரவம், இந்த மாதிரி அனைத்து விஷயங்களும் நடக்கும். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா ஆஹ் மக்களிடையே ஒரு மகிழ்ச்சி அப்படி கொடுக்கும். வக்ர நிம் ஆகும் முதல்ல என்ன ஆகும், அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா புடுங்குற மாதிரி கொடுத்துட்டு, இப்ப உதாரணத்துக்கு பத்து ரூபாய் கொடுத்துட்டு புடுங்கிட்டோம்னா என்ன பண்ணும், அந்த மாதிரி. அப்ப அரசாங்கமே ஏதோ ஒரு ஸ்கீமை உங்களுக்கு நல்ல ஸ்கீமை, வேலிட் ஸ்கீமை கொண்டு வரும், உங்கள் நல்லதுக்காண்டி கொண்டு வரும், உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்காண்டி கொண்டு வரும் இந்த ஐப்பசி ஒன்னாம் தேதி, அதாவது ஆங்கிலத்திற்கு அக்டோபர் பதினெட்டு. அதே மாதிரி அக்டோ ஐப்பசி இருபத்தி அஞ்சு வரையில, அதாவது நவம்பர் மாசத்துல வந்துடும் அந்த டைமிங். அந்த நவம்பர் மாசத்துல எட்டாம் தேதிக்கு மேல ஒன்பதாம் தேதிக்கு மேல வக்ரம் ஆகுறதுனால அந்த ஸ்கீம் அப்படியே புடுங்குறதுன்னு சொன்னேன்ல, அந்த மாதிரி சூழ்நிலைகள்லாம் நடக்கும். சோ எந்த ஒரு விஷயமும் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி அவசரப்பட்டு போய் லாக் ஆயிராதீங்க.
இது பொதுவா உலக ரீதியா பன்னெண்டு ராசிகளுக்கும் தனித்தனியா சொல்றோம். ஆனா உலக ரீதியா மக்களை ஒரு அவேர்னஸ் கொடுக்கணும்ல. ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி போய் வாங்கிடக்கூடாது. அப்படி வாங்குனீங்கன்னா அதை திரும்பி உங்கள்ட்ட இருந்து புடுங்குற மாதிரி உள்ள சூழ்நிலைகள் நடக்கும் அப்படிங்கிறது தான் இந்த குரு பெயர்ச்சியோட ஒரு ஷார்ட்டான இது. அந்த ஷார்ட்டான இதை சொன்னதுக்கு அப்புறம் இப்ப வாங்க பன்னெண்டு ராசிக்கணும் எந்தெந்த ராசிகளுக்கு எதை எதை கொடுத்துட்டு எதை எதை புடுங்க போறார் அப்படிங்கிறத இப்ப பார்ப்போம். கடகராசி அன்பர்களே, ராசியிலே குரு பகவான் உச்சமாக போறார். பிளஸ் ராசியிலே குரு பகவான் உச்சமாகி வக்ரமும் ஆக போறார். ஸோ இது எல்லாருக்கும் எப்படின்னா ஒரு பிளஸ் மைனஸ்ன்னு சொல்றதோட உயிரை பத்திரமா பார்த்துக்கணும். என்னையா ஒரு திடீர்னு உயிரை பத்திரமா பார்த்துக்கங்கிற, குரு உச்சமாகுதுன்னா பலம் தானையா? குரு உச்சமாகிறதுனால இந்த பலவீனம் அல்ல உங்களுக்கு. குரு உச்சமாகிறதுனால பலம் தான். குரு வக்ரமாகும் போதுல இந்த கௌரவத்துக்காண்டி ஒரு சிலர் பண்ணுவாங்க பாத்தீங்களா? இப்ப படத்துல எல்லாம் நிறைய படங்கள்ல பார்த்திருப்போம், நல்லா வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க, ஏதோ ஒரு சின்ன அசிங்கம் ஏற்பட்டு போயிடும், அதுக்காண்டி புரியாத்தனமா பண்ணிக்குவாங்கல்ல, அந்த மாதிரி நிலை. இது எல்லா வயதினருக்கும் பொருந்தும். இல்லாட்டி வாலண்டியரா போய் நாய்கிட்ட போய் நின்று க வாழை மிதிச்சு அதை கடிக்கிறது, இதுவும் ஒரு வகையில புரியாத்தனம் தான். அது அதை தொ தீ நெருப்பு நெருப்பு கை வச்சா சுடும் நல்லா தெரியும். ஆனா நீங்க அந்த நேரத்துல பண்ணுவீங்க. உச்ச குரு மட்டும் ராசியில வக்ரமாகும் போதுல இந்த மாதிரியான நிலைகள் எல்லாம் கொடுக்கும். கிட்டத்தட்ட இதுவும் கேதுவோட அமைப்பும் ஒண்ணு மாதிரிதான். கேது ராசியில இருந்தா என்னென்னலாம் செய்யுமோ அது குரு வக்ரமாகும் போதுல செய்யும். குருவும் கேதுவும் ஆன்மீக கிரகம் தானே. அப்ப அந்த ஆன்மீக கிரகமாக இருக்கும் பட்சத்தில் என்ன தன்மையை கேது செய்யுமோ அதை குரு செய்யும் அப்படிங்கிறத சொல்லலாம். இந்த அவசரப்பட்டு எந்த ஒரு முடிவையும் கார்த்திகை இருபது வரையுமே நீங்க எடுக்க வேண்டாம். நான் இப்ப ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் தான் குரு வக்ரம் ஆகுது, இருபத்தஞ்சுல இருந்து இருபது வரையும் நீங்க கொஞ்சம் எந்த முடிவும் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல. கார்த்திகை இருபது வரையுமே ராசியில குரு இருக்கிற வரை, குரு இருக்கிறனால மதிப்பு மரியாதை நீங்க தேடி போகாம வருதா அதை அக்செப்ட் பண்ணிக்கோங்க. ஓகே, அக்செப்டன்ஸ் மட்டும் வச்சுக்கோங்க. நெகட்டிவ்ஸ் வருதா காதுலயே வாங்காதீங்க, நீ என்னமோ சொல்லிட்டு போ, என் காது கேட்காது அப்படின்ட்டு போறது உங்களுக்கு தேவையில்லாத மனசங்கடங்களை தராது அப்படிங்கிறத சொல்லலாம். அதே மாதிரி குரு வக்ரமாகிற போதுல எதிரிகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் வந்து பாதிப்புகள் பரிபூரணமா விலகுது. அதே மாதிரி தந்தையின் உடல்நிலை ஏதாவது பாதிப்பை நிச்சயம் ஏற்படுத்தும். நீங்க குருவா யாருக்கும் இருக்கணும்னு நினைக்காதீங்க. என்னையா ராசியில குரு வருது, குரு வக்ரமாகுது, குருவா இருக்கணும்னு நினைக்காது. குருவா இருந்தாதான் இம்புட்டு பிரச்சனையுமே. குருவா இல்லாம போயிட்டா குருஸ்தானத்தை விட்டு கொஞ்சம் விலகி இருங்க. ஒரு நாள் இப்ப ஒண்ணு இல்ல, ஒரு கிளாஸ்ல வாத்தியாராவே இருக்கீங்க. வாத்தியாரா இருக்க பதிலா ஒரு சக தோழனா ஸ்டூடெண்ட்ஸோட ஒரு நல்ல ஃப்ரெண்டா இருக்க கத்துக்கங்க. இல்லாட்டி நம்ம வந்து இங்க ஒர்க் பண்ண தான் வந்திருக்கோம், ஒர்க்கை மட்டும் கவனம் பண்ணணும் அப்படின்னு நினைங்க.
நிறைய வாத்தியார்களாக இருப்பவர்கள், இந்த ஸ்கூல்ல கூட நம்ம நிறைய விஷயங்கள் தப்பா கேள்விப்பட்டிருப்போம், வாத்தியார்களே எல்லை மீறி நடந்து கொள்கிறார்கள், அந்த மாதிரியான பேச்சுவார்த்தைகள்லாம் வரும். ஒண்ணு, நீங்க அதிகமா அடிச்சனால அடிச்சுட்டீங்க பிள்ளைகளை, ஸ்கூல்ல வேலை படிக்கிற பசங்களை அடிச்சு விட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கம்ப்ளைண்ட் உங்க மேல, இல்ல உங்களை ஏதாவது தப்பா மிஸ்பிஹேவ் பண்ணிட்டாரு இந்த வாத்தியார் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேரு. சோ உங்க பேர்ல ஒரு இழுக்கு இந்த நேரத்துல வரணும். குரு ராசியில வர்றது நல்லதுதான், ஆனா வக்ரமாகிறது நல்லதே கிடையாது. உங்க பேர்ல ஒரு நல்ல மரியாதைக்குரிய இதுவும் வரணும், ஒரு பாதிக்குண்டான இதுவும் வரணும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பாத்துங்க. குழந்தைகள் சார்ந்த அமைப்புல அற்புதமான யோக பலன்களும் அருமையான பலன்கள். இன்னும் சொல்ல போனா இந்த பிள்ளையை பெற்றதற்கு பெருமைப்படக்கூடிய நேரம். அது எந்த வகையில வேணாலும் எடுத்துக்கங்க. நான் பாசிட்டிவா சொல்றேன்னா நெகட்டிவா சொல்றேன்னா, குரு உச்சமா இருக்கும் போதுல பாசிட்டிவ், குரு வக்ரமாகும் போதுல நெகட்டிவ். அதை மட்டும் கொஞ்சம் ரொம்ப கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பார்த்துக்கங்க. இந்த பிள்ளைய போய் நான் பெத்தேன் பாரு என்னைய அப்படின்னு அப்படிங்கிற மாதிரியும் இருக்கும், இப்படிங்கிற மாதிரியும் இருக்கும். ஏன்னா குரு உச்சமாகும் போதுல எல்லாமே நல்லா இருக்கும், வக்ரமாகும் போது அப்படியே ரிவர்ஸ் அடிக்கும், ஏன்டா இப்படி நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட அமைப்புகள் உங்களை தேடி வந்து கொடுத்துட்டு போவாங்க. கடன் வாங்குறதுக்கு இந்த நேரத்தை தயாராக வேண்டாம். பொதுவா ஆறு பன்னெண்டு குரு தொடர்பு கொள்ளும் போதுல கடன் அமைப்பு, பெரும்பணம் சம்பந்தப்பட்ட கடன் அமைப்பு வரும். இப்ப ராசியில வருது, ஆறாம் அதிபதி ராசியில அப்படிங்கும்போது இதெல்லாம் சாதாரணமா உங்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நோய் சம்பந்தப்பட்ட அமைப்பு, உடல் உப்பிசம், உடல் பருமன், ஆஹ் உப்பு அதிகமா இருக்கிறது, கொலஸ்ட்ரால் அதிகமா இருக்கிறது, வெயிட் அதிகமா இருக்கிறது, ஆஹ் பிசிக்கல் மூமெண்ட் வந்து ரொம்ப முடியல. இது வந்து சோம்பேறித்தனம் இல்லை, சனினா தான் சோம்பேறித்தனம், இது சோம்பேறித்தனம் இல்லை, வெயிட் அதிகமா இருக்கிறனால உடம்பு அசைக்க முடியலங்கிற தன்மை. இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வரும். அதெல்லாம் கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க, சரிங்களா? இப்ப வாங்க நட்சத்திர ரீதியான பலன்களை பார்ப்போம். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள். புனர்பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் தொழில் தான், தொழிலை மட்டும் பாதிக்கும், வேற எதையும் பாதிக்காது. வருமானத்துக்கு வர வழியில பூரா லாக் பண்ணும். கடன்காரனாக்கிறதுக்கு என்னென்னலாம் பண்ணணுமோ அதை பூரா பண்ணும். எப்ப வக்ரமான பின், தயவு செஞ்சு எல்லா நேரமும் சொல்லாதீங்க, வக்ரமான பின் தான், சரிங்களா? அப்ப ஐப்பசி இருபத்தஞ்சு வரைக்கும் நல்லா இருக்கும்னா நல்லா இருக்கும். கையில காசு பணம் புரண்டுகிட்டு இருக்கும். காசு பணத்தை வச்சுட்டு என்ன பண்றதுன்னு தெரியாம எக்கத்தப்பா விளையாடுவீங்க. சோ இந்த காலகட்டத்தை தொழில்ல பணம் முடக்கப்படும், தொழிலால் முடக்கப்படும், இல்ல தொழில்ல முடக்கப்படும். ஆஹ் பொழுதுபோக்கு சாதனங்கள்னு சொல்லப்படுற இந்த ஆன்லைன்ல விளையாடுறது, முடிஞ்ச அளவுக்கு இந்த இந்த நெட்வொர்க், அந்த ஷேர் மார்க்கெட், ட்ரேடிங், இந்த ஆன்லைன்ல பண்ற பிஸ்னஸ் எதா இருந்தாலும் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறது நல்லது. வர்ற லாபம் போதும் அப்படின்னு நினைச்சிட்டு இந்த காலகட்டத்துல க்ளோஸ் பண்ணி வைங்க.
முடிஞ்சா கோல்டுல இன்வெஸ்ட் பண்ணுங்க, இல்லாட்டி வேண்டாம். நான் கோல்டுலயும் முழுசா இன்வெஸ்ட் பண்ணுங்கன்னு சொல்ல வேணா. இந்த நேரத்துல நீங்க நகைக்கடைக்கு போனா கூட உங்களை ஏமாத்துவாங்க. வேணா குரு ராசியில உச்சமாய் வக்ரமும் ஆகுது இல்ல. சோ உங்க கையிலே இருக்கக்கூடிய நகை உங்கள்கிட்ட இருக்காது அப்படிங்கிறது தான் ஒண்ணு. வீட்டுல இருக்கிற நகையை கூட கொண்டு போய் அடகுல வைக்கிற சூழ்நிலை வரும் உங்களுக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு. சரிங்களா? அதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதே மாதிரி மதிப்பு மரியாதை உயரும், கௌரவ பட்டம் கிடைக்கும். படிக்கிற பசங்களுக்கு படிப்பு நல்லா இருக்கும். வீடு மனை வாகனம் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீர்ந்துடும், வராது. அதாவது இப்ப சொன்னேன்ல, நகையை அடகு வச்சு ஹவுசிங் லோன் போட்டிருந்தீங்கன்னா அதை அடைச்சிருவீங்க. ஏன்னா அதுக்கும் இதுக்கும் ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் கனெக்ட் பண்ணி அப்படி கொண்டு வருவீங்க. அப்படி வரும்போது உங்களுக்கு எது ப்ராஃபிட்டோ அந்த வேலையை பார்த்துருவீங்க. ஸோ இது உங்களுக்கு முழுக்க முழுக்க சாதகமான காலகட்டம் தான். ஆனா பெரும் பணம் கடன் வாங்குற சூழ்நிலையும் வரும். அதை கொஞ்சம் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருந்து கையாளுங்க. அவசரப்பட்டு நமக்கு ஒரு விஷயம் கிடைக்குதுங்கிறதுக்காண்டி நம்ம போய் மண்டையாட்டிட்டு போகணும்னு அவசியமே இல்லை. நம்ம எதுக்கும் தலையாட்டணும்னு அவசியம் இல்லை, அதை பார்த்துக்கோங்க. மற்றபடி விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் பாதிக்கும். குரு ராசியில உச்சம் பெறனால அந்த போட்டியோட வேகத்தன்மை குறையும், வீரியத்தன்மை உங்களுக்கு கொஞ்சம் குறையும். அதெல்லாம் கொஞ்சம் கவனம் பண்ணி வீகம், வேகம், வீரியம், கோபம் இதெல்லாம் கட்டுப்பட்டு ஒரு கட்டத்துக்குள்ள வாழ்ற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். அது ஒன்றும் தப்பு இல்லை, நியாயமான வாழ்க்கையை தானே வாழ்றோம். சரிங்களா? அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, ஓரளவுக்கு நல்லா இருக்கு அப்படிங்கிறத சொல்றேன். அடுத்தது பூச நட்சத்திரக்காரர்கள். பூச நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரை நட்சத்திராதிபதி வக்ரம் பெற்று ராசியில குரு உச்சமாகிறது பிளஸ், வக்ரமாகிறது மைனஸ். கார்த்திகை இருபது வரையும், ஐப்பசி இருபத்தஞ்சுல இருந்து கார்த்திகை இருபது வரையும் இந்த உடல்நலக்குறைவு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொன்னேன்ல, அது உங்களுக்கு தான். முடிஞ்ச அளவுக்கு கவனமா இருங்க. உடன் பிறந்த சகோதர சகோதரியர் விஷயத்துல, டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, அதே மாதிரி சிறு பயணங்கள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல, தோள் பட்டை சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல இதெல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன் இதை நான் நோட்டீஸ் பண்றேன்? சனி வக்ரமாய் எந்த இடத்தை பார்க்கிறார்? மூணாம் பார்வையா பதினோராம் இடத்தை பார்க்கிறார். சோ முழங்கால் கீழே பாதிப்பு வருமா அப்படின்னு பார்க்கலாம். ஏழாம் பார்வையா எந்த இடத்தை பார்க்கிறார்? மூணாம் பாவத்தை பார்க்கிறார். பத்தாம் பார்வையா ஆறாம் இடத்தை பார்க்கிறார். ஆறு பிரச்சனை இல்லை, மூணாம் பார்வையா பார்க்கிற பதினொன்னு கூட பிரச்சனை இல்லை. காரணம் என்னன்னா அதெல்லாம் சேர்த்து வச்ச பணத்தை அழிக்கிற மாதிரி. சோ பணத்தை செலவு பண்றது இங்க மேட்ரே இல்லை. ஆனா மூணாம் பார்வையா மூணாம் சி ஏழாம் பார்வையா மூணாம் இடத்தை பாக்குறாரு பாத்தீங்களா, அது பாதிக்கும். அதுல உள்ள ஏதோ ஒரு பொருள் பற்றா இருக்கட்டும், உயிர் பற்றா இருக்கட்டும், யோசிச்சு பாருங்க. பொருள் பற்று எதுவுமே பெரிய லெவல்ல இல்ல. பொருள் பற்றுனாவே டாக்குமெண்ட் மட்டும்தான். டாக்குமெண்ட் மாட்டினாலும் பெரிய விஷயம் தான். சோ பத்திரத்தை கொண்டு போய் வச்சு கடன் வாங்குறது, சம்பந்தமே எல்லாம் மாட்டிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும். கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. உடலுக்கும் மற்ற விஷயங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுங்க. அனாவசியப்படுத்திடாதீங்க. உதாசீன, குறிப்பா யாரையும் உதாசீனமா பேசுறாதீங்க. நீங்க இந்த நேரத்துல உதாசீனமா யாராவது பேசுனீங்கன்னா நாளைக்கு அவங்க காலிலே போய் விழுகிற மாதிரி சூழ்நிலை வந்து. குழந்தைகள் சார்ந்த அமைப்புகள்ல நல்ல முன்னேற்றத்தை குறிக்கும். குரு ஐந்தாம் பார்வையா ஐந்தாம் ஐந்தாம் பார்வையா விருச்சகத்தை பார்க்கறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்பு, கணவன் சம்பந்தப்பட்ட அமைப்பு, மனைவி சம்பந்தப்பட்ட அமைப்பு, அதே மாதிரி தந்தையோட உடல் நலம் சம்பந்தப்பட்ட அமைப்பு, இதுலலாம் எந்த பாதிப்பும் இருக்காது. ஸோ எல்லாமே நல்லா இருக்கும். பொருளாதாரமா இருக்கட்டும், எல்லாமே ஓரளவுக்கு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். ஆனால் டாக் இது இப்ப சொன்னேன் பாத்தீங்களா, டாக்குமெண்டாலேயோ தோள்பட்டை, இஎன்டி ப்ராப்ளம், அதே மாதிரி உடல்நல குறைவு நிச்சயம் உண்டு. அதை கொஞ்சம் கவனம் பண்ணிக்கோங்க. உடலுக்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுங்க. பொருள் போனாலும் சம்பாரிச்சுக்கலாம், சரிங்களா? மற்றபடி எந்த குறையும் இல்லை, பாதிப்பும் இல்லை. அடுத்தது ஆயில்ய நட்சத்திரக்காரர்கள். ஆயில்ய நட்சத்திரக்காரர்களை பொறுத்தவரையும் நட்சத்திராதிபதி என்ன கண்டிஷன்ல இருக்காரு அப்படிங்கிறத அப்பப்ப செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? ஏன் உங்களுக்கு நட்சத்திராதிபதிக்கு என்ன கண்டிஷன்ல இருக்காருன்னு செக் பண்ணிக்கிறாங்கன்னா, குருவோட வீட்டுலதான் நீங்க நீச்சம் ஆவீங்க, மீனத்துலதான் நீங்க நீச்சம் ஆவீங்க. குருவோட வீடுன்னு சொல்லக்கூடிய மீன ராசியில் தான் உங்க ராசியா நான் உங்க நட்சத்திராதிபதி நீச்சமாவார். அப்படிப்பட்ட குரு வக்ரம் ஆகும் போதுல உச்சம் பெறும் போதுல ஒரு மாதிரியும், வக்ரம் பெறும் போதுல ஒரு மாதிரியும் தருவார். உச்சம் பெறும்போது உங்களுக்கு எல்லா வாய்ப்புகளையும் இழக்க வைப்பார். கைக்கு எட்டினது வாய்க்கு எட்டலையே நினைச்சு ஃபீல் பண்ண வைப்பார். இன்னும் சொல்ல போனா உங்களுக்குரியதை உங்களுக்கு கொடுக்காம வேற யாருக்காவது கொடுத்து அழகு பார்ப்பார். ஐப்பசி ஒண்ணுல இருந்து இருபத்தஞ்சு வரையும். ஐப்பசி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் ஆட்டம் மாறுதான்னு கேட்டா எஸ். ஆனா புதனோட பலத்தை பார்த்துக்கணும். புதன் அஸ்தமனம் ஆகக்கூடாது, புதன் வந்து சனியோட பார்வைக்குள்ள வரக்கூடாது, புதன் வந்து குருவோட பார்வைக்குள்ள வரக்கூடாது. சோ மகரத்துக்குள்ள போகும்போது புதன் குருவோட பார்வைக்கு வரும். ஆஹ் தனுசுல இருக்கும் போதுல குருவோட பார்வைக்கு வரும். அதே மாதிரி விருச்சகத்துல எல்லா எல்லா இடத்துலயுமே குருவோட பார்வைக்குள்ள வந்துருவாரு ஓரளவுக்கு மேக்சிமம். ஏதாவது இடையில ரெண்டு ரெண்டு நாள் தான் நல்லா இருப்பாருங்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த மாதிரி அமைப்புகள் தான் ஆயில்ய நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்குமே ஒழிய ஒரே அடியா தூக்கி உச்சத்துல வச்சுட்டாருன்னு சொல்ற மாதிரி இல்லை. ஆஹ் புதனின் பலத்தை கொண்டு அப்பப்போ உங்களோட சூழ்நிலையை அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கிறது நல்லது. உங்க நட்சத்திராதிபதி சூழ்நிலையை கொண்டு தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், எல்லாமே ஏற்றம் இறக்கம் இரண்டுமே சரிசமமா உங்களுக்கு ஓடும். ரொம்ப ஒரேடியா தூக்கி உச்சத்துலயும் வைக்காது, அதுக்காண்டி பழத்துல போட்டும் குத்திராது. கடன்காரனாவும் இருக்கக்கூடாது, கடன் இருக்குன்னு சொல்லக்கூடாது. சிம்பிளா எல்லாத்துலயுமே பேலன்சிங்கா இருக்கும். தொழில் பொருளாதார ரீதியா உங்களுக்கு பேலன்ஸ்டா இருக்கும். பெரும் பணம் கையில இருக்குன்னு சொல்ல முடியாது, அதுக்காண்டி பணமே இல்லைன்னு சொல்ல முடியாது. தேவைக்கேற்ற பணம் உங்க கைக்கு வந்துடும் அப்படிங்கிறதுல எந்த குறையும் இல்லை. வேலை இல்லாதவர்களா இருக்கும் பட்சத்தில் வேலை பாக்கியம் உண்டு. இந்த குரு பகவானோட பிளஸ் தொழிலாளி தொழில் அதிபர்களாக இருக்கிறவர்களை கூட தொழிலாளியா இருக்கிற மாதிரி உள்ள சூழ்நிலைக்கும் கொண்டு வரும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரும். அதுவும் குறிப்பா ஆஹ் ஃபினான்ஸ் செக்டார், ஆடிட்டிங் செக்டார், சொல்லி கொடுக்குற அமைப்பு, வாத்தியார் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இதுலலாம் கண்டிப்பா கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த காலகட்டம் மூணு நட்சத்திரத்துல யாருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு பார்த்தோம்னா உங்களுக்கு உங்களுக்கு பெரிய லெவல்ல நல்லதும் இல்லை, பெரிய அளவு கெட்டதும் இல்லை அப்படிங்கிறத சொல்லலாம். சரிங்களா? வீடியோ இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தா லைக்ஸ் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வேற எதுவும் ஜோதிட ஆலோசனைக்கு கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்க.